ம் எழுது எழுது.
பேர் எல்லாம் வேணாம்.
ம்
பேர்
ஏன் ஏன் அழிக்கிற?
நல்லா இருக்கு.
இந்த பக்கம் எழுது, இந்த இடத்துல காலியாக இருக்குது, அதை விட்டுரு. இங்கே எழுது, இங்கே எழுது, இடம் இருக்குல்ல, இங்கே எழுது, அதை விட்டுரு, எழுது.
என்ன டிராயிங் வரைய?
ஆ வேலை பேர் எழுது. யாழினி நாலாம் வகுப்பு. அந்த மேடத்திட்ட சொல்கிறேன், நானா நூறு டிராயிங் வரைஞ்சி கொடுக்குதே யாழினி, நீ நூறுரூவா காசு கொடுக்குறியான்னு சொல்லு. இருங்க. உங்கள் பேர் என்ன?
Garland fourth
எத்தனாவது படிக்கிறீங்க? எந்த ஸ்கூலில்?
panchayat school, panchayat government, panchayat government school.
ஆ என்ன ஸ்கூலு? மெட்ராஸா?
Ah panchayat government school.
ஆ எந்த ஊரில் இருக்குது அது?
ஆ ஆ பனங்கல் பக்கம் ராமராஜ்.
தாம்பரத்துலையா? உங்கள் அம்மா அப்பா பேர் என்ன? உங்கள் அம்மா அப்பா பேர்?
பிரியா பாட்சா.
அப்பா பேர்?
பிரியா.
அம்மா பேர்?
ஆ அம்மா பேர் பிரியா, அப்பா பேர் பாட்சா.
பாச்சாவா? சரி, டிராயிங்கில் வரைகிறீங்களா நிறையா? சரி, உங்களுக்கு ப்ரைஸ் ப்ரைஸ் வேணுமா வேணாமா? ப்ரைஸ் வேணுமா? ஆ சரி.